திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இன்று திருநாவுக்கரசர் குருபூசை. அதனால நான் திருநாவுக்கரசருக்கு ஒரு தேவாரம் பாடிவிட்டு முதல் முதல் பாடிய குற்றாயினவாறு விலக்க கலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் எட்டாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தொட்டாதன் வயிற்றின் அகம்படியே துடரோடு தொடக்கி முடக்கியிட அட்டேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்று செங்கோட் சோழ நாயனார் கதை. இந்த செங்கோட் சோழ நாயனாரே ஒரு பெரிய பரம்பரையில் இருந்து வந்தவர். இவர்களுக்கு சோழ பரம்பரை தான் முக்கியமான காரணம். இந்த சோழ நாட்டிலே இவர் என்ன செய்தார்? முத்தும் அகில் சந்தனம் இவையெல்லாம் நிறைய இருக்கின்ற படியான இந்த சோழ நாட்டு மன்னர்கள் செல்வத்திலும் சிறந்து வழங்கினவர்கள். முதல்ல முற்பிறவியில சிலந்தியாய் இருந்து திருவானைக்காவில் வந்து வெண்ணாவலன் கீழே சிவனுக்கு கோயில் கட்டியவர் இந்த கோச்செங்கட் சோழ நாயனார். இவர் அனபாய சோழனுடைய கதையை வச்சுத்தான் இவற்றை கதை துவங்குது. அதாவது ஒரு காலத்துல இந்த திருவானைக்காவில உள்ள ஒரு முத்தும் மணியும் நிறைந்த இந்த நாட்டில நாவல் மரத்து கீழே ஒரு சிவலிங்கம் தானே தோன்றி சுயம்புவாய் இருந்தது. அதற்கு ஒரு சிலந்தி வந்து எந்த நாளும் வலை பின்னி அதற்கு சருகுகள் விழக்கூடாது இதன்னக்கூடாது என்று செய்து கொண்டிருக்கும். அதே போல ஒரு வெள்ளை யானையும் தான் இந்த சிவலிங்கத்திற்கு பூவும் தண்ணியும் வச்சு கும்பிட்டு கொண்டே வந்தது நாள்தோறும். அப்போ ஒரு நாள் இந்த சிலந்தி பின்னிய வலையை கண்ட யானை, இது என்ன, இது தண்டி எச்சில் தண்ணியால இது சிவனுக்கு வந்து இப்படி சிலந்தி வலையை செய்து போட்டு போயிட்டுதண்டு அது அதையெல்லாம் தட்டி கொட்டி தன்னுடைய தண்ணியால கழுவி தான் பூவை வச்சு கும்பிட்டது.
அப்பொழுது அதற்கு பிறகு வந்த சிலந்தி பார்த்துவிட்டு நினைத்தது, இது யானை தனது தும்பிக்கையால தற்செயலா தட்டி விட்டது என்று நினைச்சு அது கோவப்படாது, அது தன்னுடைய திரும்பவும் அதற்கு பாதுகாப்புக்காக தன் வலியை பின்னியது. அடுத்த நாள் யானை திரும்பவும் வந்தபோது இந்த வலை பின்னப்பட்டிருந்தது. யானை உடனே தனது தும்பிக்கையால் அதை இதண்ணும் போது இந்த சிலந்தி பார்த்து கொண்டிருந்து விட்டு உடனே என்ன செய்தது, அவருடைய மூக்குக்குள்ள போய், யானையினுடைய மூக்குக்குள்ள போய் நுழைந்து அவருக்கு கடித்தது. கடித்த உடனே யானை தும்பிக்கையை தூக்கி நிலத்துல படாரண்டு அடிச்சது. அடிச்ச உடனே அந்த சிலந்தியும் செத்து யானையும் செத்து போச்சுது. இதை அறிந்த சிவபெருமான் என்ன செய்வார், இருவரும் தனக்கு தொண்டு செய்தவர்கள், இருவரும் சிவனடியார்கள். அப்ப இவர்கள் இருவரையும் நான் நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வரணும் என்று யானையையும் நல்ல ஒரு இதாக தனது சிவகணங்கள்ல சேர்த்து கொண்டு இவரை தும்பிய சிவகணங்களுக்கு தலைவராக பிறக்க செய்தார். அப்ப இது தும்பி எப்படி வந்து பிறக்குதுண்டா, சுபதேவன் என்று ஒரு ஆள் தனக்கு கனகாலமாக இவர் என்ன செய்கிறார், சுபதேவன் காவிரியில காவிரிக்கரை கிட்ட இவர் ஒரு நாள் என்ன செய்கிறார், தனக்கு பிள்ளைகள் இல்லையே என்று சொல்லி அவரும் மனைவியாரும் கமலவதியும் சுபதேவனுமே வந்து சுவாமிய கேட்கினோம். அப்ப இத இப்படியே வந்து கேட்டு கேட்டு கொண்டு கேட்கல, இவர் நினைக்கிறார் இந்த சுபதேவனை இவைக்கு இந்த சிலந்திய இவைக்கு பிள்ளையாக கொடுக்கலாம் என்று சிவபெருமான் அவர்கள்ட்ட இந்த சிலந்திய பிள்ளையாக அனுப்புகிறார். அப்ப அவவுக்கு பிள்ளை வயிற்றுல வந்து அது வளர்ந்து பெறுகின்ற நாளும் வந்து விட்டது. அப்படி வரைக்குள்ள சோதரர்களை வந்து கூப்பிடுவினம், இந்த பிள்ளைய எந்த நேரத்துல பெத்தெடுத்தா இது மிகவும் நல்ல பிள்ளையாக இதாக இருக்கும் என்று. அப்ப அவர்கள் வந்து சொல்லுவார்கள், இன்னும் ஒரு நாளைய கழித்து பிறந்தா இந்த பிள்ளை இந்த நாட்டையே ஆளக்கூடிய இது முடியாது, இந்த ஆனபடியா நீங்கள் அது வரைக்கும் அவக்கு வயிற்று குத்து எழும்பிட்டது. அப்ப அவவால பொறுக்க இயலாமல் இருக்குது. அப்ப இதை கேட்ட கமலவதியார் சொல்லுவா, சரி இங்க வாங்கோ, என்ன தலைகீழாக நீங்கள் கட்டி தொங்க விடுங்கோ, நான் அந்த ஒரு நாளிகையையும் பொறுத்து கொள்ளுவேன் என்ற உடனே அப்ப எல்லாருக்கும் அது சமயோசித புத்தியா பட்டது. அவை என்ன செய்வினம், அவ தலைகீழாக கட்டி தொங்க விடுகினம்.
அப்ப தொங்க விட்டோன்னா அவக்கு அந்த மூச்சு மேலிருந்து கீழாக போறது அவக்கு ஒரு மாதிரி எண்ண துவங்கி விட்டு. ஆனா அவ அந்த ஒரு நாளையும் கழித்து இந்த பிள்ளைய நல்லா சுகமா பெற்றெடுத்து அப்ப அவ தூக்கி அவன் கையில கொடுத்தோன்னா அவ உடனே செங்கோச்சோழனே செங்கோச்சோழனே என்று சொல்லி அவரை அழைக்கிறார். அழைத்த உடனே அவ எல்லாருக்கும் பெரிய சந்தோஷமா இருந்தது. ஆனால் அவ இறந்து விடுவா, அவர்தான் பிள்ளைதான் செங்கோச்சோழன் தான் தப்பி இருப்பார். அப்ப இந்த சுபதேவன் என்ன செய்கிறார், தான் இவரை வளர்த்து இந்த நாட்டுக்கு, அவர் ஒரு நாட்டின் அரசன் தானே, அதனுடைய இந்த நாட்டை தான் ஆள வேணும் ஆள வேணும் என்று அவரை எல்லா வசதியோடையும் வளர்த்து ஒரு நாள் அவருக்கு இது செய்கிறார், மணி மகுடம் சூட்டுறார். அப்ப மணிமகுடம் சூட்டி கொண்டால் அவர் என்ன செய்கிறார் என்றா, மலை பொருந்திய வேலையுடைய இவர் இவ்வுலக ஆதிசிவனுக்கு அருள் புரிந்து முற்பிறப்பின உணருகின்றார். இந்த செங்கற்சோழனுக்கு தான் முந்தி எப்படி இருந்த நான் என்ற அந்த இதெல்லாம் வருகுது நினைவுகள். அப்ப அவர் என்ன செய்கிறார், அந்த சிவன் வீற்றிருந்த அந்த நாவல் மரத்தை தேடி போறார். அது திருவானைக்காவில இருக்கின்றது அந்த மரம். அப்ப உடனே அதிலே ஒரு சிவலிங்கம் இருக்குது. இவர் என்ன செய்வார், தனது முதல் வேலையா தன் தகப்பன் விட்டு சென்ற அந்த பொருள்கள் பண்டங்கள் எல்லாத்தையும் வச்சு அந்த சிவனுக்கு ஒரு பெரிய கோயில் ஒன்று கட்டுறார். அப்படியே கட்டி அந்த சிவனை அவர் செய்து கொண்டு வரைக்க இவருக்கு இன்னும் தான் சில கோயில்களை கட்டணும் என்று ஆசை வந்து விட்டு தான் திருப்பணி செய்யணும் என்று. அப்ப இவர் என்ன செய்கிறார், மொத்தமாக 70 பெரிய கோயில்களை கட்டுகிறார். கட்டி அந்த கோயில்களை நடத்துவதற்கும் பராமரிப்பதற்கும் அன்னதானத்திற்கும் தன்னுடைய பொருளை எல்லாம் கொடுக்கிறார். கொடுத்து அவர் இதன்று கொண்டு வாரார். வந்து செய்து கொண்டு வரைக்க கடைசியில இவர் போய் கையில சிதம்பரத்துல நடராச பெருமான் சிவன் அடியில செம்பொன் மண்டபத்துல இருந்து தான் கும்பிட்டு கும்பிட்டு தன்னுடைய இதை இதன்னேக்குள்ள அங்கேயே அவர் முத்தி பட்டு இறைவனடி சேர்ந்து விட்டார். இதுதான் திருச்செங்கட் சோழனாருடைய கதை.
கேட்சொங்கட் கண்ணோ அது எப்படி வருது?
செங்கண்
செங்கட்
கோச்செங்கட் சோழ நாயனார்.
கீழே கட்டி விட்டு தூங்கினத்துல அந்த ரத்தங்கள் எல்லாம் அவருக்கு கண்ணு
அதான் கோச்செங்கண்ணனோ என்றுதான் கூப்பிடுவோம்.
சொல்றது. அது எனக்கு
செருத்துன சொல்லுங்க. செருத்துன
செருத்துணை நாயனார் இவர் சோழ நாட்டில் மருகல் நாட்டில இருந்தவர். சரிங்க. இவர் எண்ணமும் செயலும் ஒன்றாயே இருந்தபடியால சரிங்க தன் குலமரபின் ஒடுக்கப்பட்ட
ரெக்கார்ட் போட்டு கிடக்கு, ரெக்கார்ட் போட்டு கிடக்கு.
கோயில்களுக்கு பூ கட்டி கொடுக்கிறது, கோயில்ல போய் திருத்தொண்டு செய்து கொண்டு வந்தவர். அப்படி செய்து கொண்டு வரைக்குள்ள ஒரு நாள் இவர் அந்த கோயில்ல மாலை கட்டுறதுக்கு பூக்கூடைகளோட பூவெல்லாம் வச்சு கொண்டு இருக்கிறார். அப்ப அன்றைக்கு அங்க மருகல் நாட்டு தஞ்சாவூர் வேளாண்மை குலத்துல பிறந்தவர் இவர். அப்ப அன்றைக்கு அவர்கிட்ட ஆழித்த வித்தகரான பெருமான் பெருத்துணையார் கோச்சிங்கர், பல்லவ நாட்டு கோச்சிங்கரும் மனைவியாரும் வருகினார். அப்ப இவ இந்த கோயிலை சுத்தி வலம் வந்து கொண்டிருக்கல இவர் இந்த மலர்களை வச்சு பூமாலை கட்டி இருக்கும்போது பலவிதமான மலர்களை கண்டோடனே இவாக்கு அந்த மலர்ல ஆசை வந்துவிடும். இவ போய் என்ன செய்வா, ஒரு மலரை எடுத்து மணப்பா. அப்படி மணந்த உடனே இவருக்கு கோபம் வந்துவிடும். தான் சுவாமிக்கு மாலை கட்ட வச்சிருந்த மலரை இவ எடுத்து இதண்டு போட்டாண்டு அவருடனே கோபத்தினால கத்தி எடுத்து அவன் மூக்க வெட்டி போடுவார். என்னங்க வெட்டின உடனே அவர் வந்து பாப்பார், தன்னை மனைவியாரை தேடிக்கொண்டு வரைக்கல இவன் மூக்கு வெட்டுப்பட்டு ரத்தம் ஒழுகுற நிலையில இருந்தா. அப்ப என்னன்னு கேட்டா இவ இந்த பூவை எடுத்து மோந்ததாலேன்னு சொன்னோன்னா அப்ப அவன் எடுத்த கையை எல்லாம் வெட்டி இருக்கணும், ஏன் மூக்க வெட்டி சொல்லுவார். எனவே அப்ப அவர்கள் இதை அறிந்த சிவபெருமான் அவைக்கு அருள் செய்வதற்கு அவையும் நல்ல பக்தர்கள் என்றபடியால அவைக்கும் அருள் செய்ய அவவுக்கு அருள் புரிந்து திரும்ப இதண்டவர். எனவே சிவந்த கண்களுடைய கால வாகனத்தார் அந்த தூய திருத்தொண்டரான செருத்துணை நாயனார் திருவடிகளை வணங்கி எங்கும் நிறைந்த புகழுடைய புகழ்த்துணை நாயனாரை இனி சொல்ல போகிறேன். நான் இவ்வளவு அந்த இதுக்கு முந்தி நான்
நன்றி ஆண்டி, மிகவும் அருமையா இருந்தது ஆண்டி. நல்லது.
வாசிக்காமல்.